வணக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகொலி அகழ்வு பணிகள் வந்து இருபத்தோராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது செம்மணி மனித புதைக்குலி அகழ்வுக்கு அதாவது இந்த செம்மணி அகழ்வு புதைக்கொலி அகழ்வு வழக்கு வந்து நேற்று யாழ்ப்பாணம் மீதவான் நீதிமன்றத்தில் ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது வழக்கு தொடர்பான விடயங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தர்பரன் இதனை தெரிவித்து விருந்தார் அறியாய சித்துப்பா திந்து உள்ள செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் முதலாவதாக எடுத்த புதைக்குடியில் அறுபத்து மூன்று எலும்புக்கூடுகளும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதைக்குடியில் ரெண்டு எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தைந்து எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது சிறு பிள்ளைகள் என்று சந்தேகிக்கப்படுற எலும்புக்கூடு சம்மந்தமான மேலதிக காய்கறில் சேர்த்து தருமாறு சொல்லி நீதிமன்ற கூறப்பட்டதற்கு அமைவாக அறிக்கை தினம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து சட்டத்திறனிகள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் தங்களுடைய பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று வந்து கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் சம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சுற்றுப்பாத்தி இங்கு மயானத்தில் அரந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்பு கூடுகள் மனித தொடர்பாக குறிப்பாக கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடைய என்ற வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திரைத்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கோரியிருக்கு அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகள் ஈடுபட்டது இதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது அன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே எங்களுடைய செம்மணி மனிதப்படை குழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண கன சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு ஆக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பில் அதிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகவு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர் அதாவது நடவடிமுறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம் இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது இன்றைய இந்த வழக்கிலே வந்து சட்ட அரசு சட்ட வைத்திய அதிகாரி போலீஸார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள் அப்போ இதில் வந்து இனி எதிர் எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில் இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும் எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதுவான் அவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றிருக்கின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் கௌரவ நீதுவான் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார் புத்தகையோடு நீக்கப்பட்ட அதன் எந்த தொகுதி தொடர்பான அறிக்கையில் இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற பேராசிரியர் அவர்களால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அறிக்கையினுடைய அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியை வேறோர் நீதிமன்றிலே நான் கோரியிருக்கின்றேன் அந்த அறிக்கை கிடை பெற்றுக் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியும் செம்மணி அரியாலை சித்துப்பதி மயானத்தில் அகழ்வுகள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற கம்மணி மனித புதைகுலி தொடர்பான வழக்கு இன்று யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தனிகள் ஆஜராகி இருந்தோம் அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் இன்று நீதிமன்றத்திலே கடவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதாவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இன்று நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது சிறுவர் சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார் அதன் அடிப்படையில் தற்பொழுது அகலப்பட்டது வரை அறுபத்தைந்து எண்பது தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன அத்துடன் மேலதிக ரெண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மன்னிக்க வேண்டும் இது இருபத்தொராம்தேதி இந்த மாதம் இருபத்தொராம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும் வழக்கு இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் கூப்பிடப்படும் இன்று மீதுவான் நிலையில் ஜெர்மனி வளர்ச்சி கவனத்தில் கொல்லப்பட்ட போகிறது இந்த மீது ரெண்டு விதங்களையும் இன்று வந்து குறிப்பாக கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்டால் அகழ்ந்திருக்கப்பட்ட எலும்பு கூட்டுப் பகுதி அல்ல மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு தொகுதிகள் வந்து இன்றாக அதிலேருந்து அறுபத்தி மூன்று பந்து முதலாவதாக நீங்கள் எல்லோரும் பார்க்க வந்த இருந்தும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதவிலிருந்து ரெண்டு குடும்பப்பூர்வமான மொத்தம் அறுபத்தி ஐந்து எழுப்பப்பட்டது அதையும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தோகிக்கப்படுகின்ற இருந்து கூடி சம்பந்தமாக நேரடியமான ஆய்வுகளினை செய்து வருமாறு பாதிக்கப்படப்பட்டிருந்தது அமைவாக அது சம்மந்தமான அறிக்கையும் இன்று மன்றக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பாக ராஜ அவர்கள் பேராசிரியர் ஒரு விடைக்கால அறிக்கையிலேயும் அதனைத் தொடர்ந்து என்னுடைய சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது அதனுடைய சுருக்கமான விவரங்கள் மன்றிற்கு இன்றைக்குனால் வெளிக்கொணங்கப்பட்டது அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடங்களுமே அவர்கள் போட்டுட்டு காட்டியிருந்தார்கள் இந்த இடத்துல ஒரு திட்டவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான கடிதங்கள் இருப்பதாக நாங்கள் கருதுவதாக அந்த நீர் தற்கொல் தெரிவித்திருக்கின்றார்கள் பழமையான உடலங்கள் தகனம் செய்வதை போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்ற விடைய பரப்பு விடைய பரப்புகள் இது சம்பந்தமான நிலவியமான ஆய்வுகள் தேவை என்கின்ற பரப்புகள் மூலம் அங்கே சுட்டிக்காட்டுள்ளனர் அதில் விடவும் அந்த அறிக்கையில் முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட இவர்களுடைய ஒன்று நல்ல பரிசென்ட் எழுந்து கொடுத்த சம்பந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது அவர்களுடைய உடுப்பு அல்லது உடுத்திருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்டியல் சம்பந்தமாக எலும்பியல் சம்பந்தமாக காணப்படுகிறது முடிமைத்தக்கள் இருப்பதாக நாங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றோம் அதையும் குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய நாலு விடக்கம் ஐந்து வயது வரைக்குமாக இப்போ தேச வயதை கொண்ட சிறுமியுடைய அது சந்தேகத்தினை தாக்கிய பேராசிரியர் கருத்தினை வெளியிட்டிருக்கிறது ஆகவே இந்த விடிய பரப்புகள் அடங்கலான பறிக்கை இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் காராளமர் மதிப்பெருக்கு சிறீதரன் அவர்கள் தங்களுடைய இந்த மனித கட்டாயமாக அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார்கள் அந்த கோரிக்கையிலேயே மன்ற இன்று பரிசீலனைக்கு கொள்ளப்பட்டது ஏற்கனவே மன்று இருக்கின்ற கட்டளை தகவகளுக்கு அமைப்பாக ஒரு நபர்களை விஜய்யம் செய்கின்ற போது விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடபடி முறைமைகளினை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மன்ற நாள் பின்பற்றப்படுவதாக மாவட்ட சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள் மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முறைமைப்படி ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இளைஞர்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு அன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது காராளமாக உறுப்பினர் சட்டத்தரணி ஒருவருடைய பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் மன்று அனுமதித்திருக்கின்றது இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதும் ஊடகவியலாளர்கள் மற்றும் விசேட நிபுணர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மட்டும் மன்று அனுமதித்திருக்கின்றது அது தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் அல்லது துணை கதைகளையும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருந்த சாத சாந்தாதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகளு விதித்திருக்கின்றது இன்று ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகின்றது இந்த விடையா பொருட்களை கவனத்தில் எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக அகழ்வு பங்களினை இருபத்தி ஓராந்தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி இருபத்தி அறிவித்துக் தேதி மீண்டும் இந்த உதவியை சம்பந்தமான நடவடிக்கைகள் உலகவும் ஆரம்பிக்கப்படும்